நமது வாழ்வியல் ஆரோக்கியம் டெலிகிராம் குழுவில் பயணிக்கும் அனைத்து அடியாருக்கும் இனிய ஆத்ம வணக்கம். சிறப்பு விருதாக வருவதற்கும் திருமதி கோமதி சிதம்பரம் அம்மா அவர்களை நமது குழுவின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய வகுப்பு சைவமும் தமிழும், மதுரையிலிருந்து. நன்றி அம்மா, ஸ்டார்ட் பண்ணி.
ஆ சரி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்வியல் ஆரோக்கியம் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் சிவ கார்த்திக் ஐயா அவர்களுக்கும் மற்றும் உடன் பயணிக்கும் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை தொடங்குகிறேன். நான் பேசக்கூடிய தலைப்பு சைவமும் தமிழும். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லென்னும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வைத் தரச் செய்த நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே. சைவமும் தமிழும் தமிழர்களுக்கு இரு கண்கள். தமிழ் மொழியை தெய்வீக மொழி என்று சொல்வது சிறப்பாகும். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனியாவது எங்கும் காணோம் என்பது பாரதியாரின் தமிழ் முழக்கம். இனிமையும் நீர்மையும் தமிழ் எனலாகும். தமிழ் பயிலும் உள்ளம் குளிர்ந்திருக்கும் என பொருள். ஒரு மொழியின் பெயரை கொண்டு அதன் சீரையும் சிறப்பையும் தெளிவையும் கண்டுகொள்ளும்படி இது காட்டியுள்ளது. தமிழின் நீர்மை பேசி தாளம் வீணை பண்ணி நல்ல முழவம் மொந்தை மல்கு பாடல் செய்கையிடம் ஓவார். தன்னிகரற்ற பாடல்களில் தமிழின் நீர்மை சொல்லி இன்னிசையை குழைத்து நீந்தி அதில் படித்து திளைத்து பக்தி விளையாட்டு விளையாடிய சம்பந்தரின் சொற்கட்டு இது.
அந்த இனிய தமிழ் மொழி காலங்காலமாக நாம் வழிபடும் கடவுளுடன் இணைத்தும் பிணைத்தும் பேசப்பட்டும் பாடப்பட்டும் வந்த தெய்வீக மொழியாகும். கண்ணுதற் பெருங்கடவுளும் கழகமோடு அமர்ந்து பன்னுற தெரிந்தாய்ந்த இப்பசுந்தமிழ் எனும் தெய்வீக சிறப்பு மிக்க பரஞ்சோதி முனிவரின் பொன்னுரை இது. உலகில் வேறு எந்த மொழிக்கும் இத்தகைய சிறப்பு கிடைத்ததில்லை. சிவபெருமான் நண்பாட்டு புலவனாய் சங்கம் ஏறி தமிழாய்ந்த பெருமையை நாவார பாடும் தேவாரம் இனிதெடுத்து கூறுகிறது. செந்தமிழ் திறம் வல்லீரோ அந்தி வானம் உன் மேனியோ என சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இறைவனை இவ்வாறு வினவி இருக்கிறார். எல்லாம் வல்ல சிவ பரம்பொருளை தமிழில் வல்லவர் என்பது சிவபெருமான் மீது சுந்தரமூர்த்தி கொண்டிருந்த உறவையும் உரிமையையும் உணர்த்தி நிற்கின்றது. கடுக்கவின் பெரும் கண்டனும் தென் திசை நோக்கி அடுக்க வந்து வந்து ஆடுவான். பின் ஆடலின் களைப்பு விடுக்க ஆரமென்கால் முகத்திடை வீசி மடுக்கவும் தமிழ் திருச்செவி மாந்தவும் அன்றோ. பரஞ்சோதி முனிவரின் சிந்தனையில் முகிழ்ந்தெழுந்து வந்த இந்த ஒரு பாடல். அதாவது கண்டங்கரிய சிவபெருமான் முதலில் தில்லை கனகசபையில் ஆடினான். அதன் பின் மெல்ல தென் திசை வந்து மதுரை வெள்ளியம்பலத்தில் ஆடினான். வெளியே நேர்ந்த இந்த ஆட்டங்களுக்கெல்லாம் உள்ளே நாட்டங்கள் உள்ளன. அவை எவை? சுவையான தமிழை செவியில் மாந்தி மந்த மருதமான தென்றலை நன்கு அனுபவித்து அகமும் புறமும் இனிது மகிழலாம் என்று கருதியேதான். தமிழின் சுவை ஆண்டவனையே இப்படி ஆனந்த கூத்தாடச் செய்கிறது. நரைபழுத்த துறை தீந்தமிழின் ஒழுகு நரும் சுவையே என அங்கையர்க்கண் அம்மையை தமிழில் ஒழுகும் சுவையாக காட்டுவது குமரகுருபரர் ஆவார். சந்தம் செந்தமிழுக்கு சொந்தம், சந்தம் இல்லாத பாட்டு சொந்தமில்லாத வீடு போன்றது. சூர்பனகையின் பேரழகைச் சொல்ல வந்த கம்பன் சொல்லும் அந்த கொஞ்சு கவிதையை விஞ்ச வேறொரு கவிதை இன்னும் வரவில்லை. பேரழகின் ஒட்டுமொத்த வடிவமாகி அந்த ஆரணங்கை கம்பன் சொல்லும் கம்பன் மெல்லொழியல கொஞ்சி கொஞ்சி சந்தனயம் சிந்த சிந்த சிந்திய கவிதை இது. அந்த பாட்டு பின்னாடி வரும். பஞ்சியொளிர் விஞ்சு குளர் பல்லவம் அணுங்க செஞ்சவிய கஞ்சனிகர் சீரடியலாகி அஞ்சொலில மங்கை என அன்னமென மின்னும் வஞ்சி என நஞ்சமென வஞ்சமகள் வந்தாள். இந்த பாடல்களை அந்த பா பாடலை வந்து காலங்காலமாக தமிழறிஞர்கள் வந்து அனுபவித்து சொல்லி இன்புற்று வருகின்றனர். இந்த பாடலை பாட கம்பருக்கு கை கொடுத்தவர் யார்? பண்பொருந்த பாடி இசையிலேயே தனித்தமிழ் இலக்கியங்களை படைக்கத் தொடங்கிய காலம் பக்தி இலக்கிய காலம். தமிழோடு இசை பாடல் மறந்தறியேன் என்பது என்கிறார் நாவுக்கரசர். முதன் முதலாக சந்த பாடல்களை தொடங்கி வைத்தவர் ஞானசம்பந்தர் ஆவார். அவரது பாடல்களில் பல்வேறு இடங்களில் சந்த பாடல்கள் சிந்தி கிடந்தாலும் மூன்றாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ள பிரம்மபுரம் பதிகத்தின் பதினோரு பாடல்களுமே சந்த பாடல்களாகி ஒளிர்கின்றன. அதில் மெல்லோசை பெற்று வரும் கீழ்கண்ட பாடலே கம்பருக்கு கை கொடுத்த பாடல் எனலாம். அதில் இடம்பெறும் இங் எனும் எழுத்தை வாய்விட்டு அழுத்தி சொல்லி பார்க்கும் பொழுது அந்த ஓசை தரும் வார்த்தை ஜாலத்தை எண்ணி மகிழலாம். இந்த பாடல் ஓசையின் மறுபதிப்பே கம்பரின் மேற்கண்ட பாடல். அங்கன்மதி கங்கை நதி வெங்கனர வங்கலெலி ரங்கு தமிழ் துங்கமலர் தங்கு சடை அங்கி நிக ரெங்கி நிறை தங்குமிடமாம் வெங்கதிர் விளங்குலக எங்குமெதிர் பொங்கெரி புலன்களைவோர் வெங்குருவி எங்குமை பங்கர் சரணங்கள் கூறுவதே. இவை போன்ற சந்த கவிக்கு வித்திட்டவர் ஞானசம்பந்த பெருமான் என்றால் அதை தமது திருப்புகழ் பாக்களால் அடுத்த கட்டத்திற்கு எடுத்து சென்றவர் அருணகிரி பெருமான். மாலை மாற்று, ஏகபாதம், திருவழுக்கூற்றறிக்கை என இன்றைய சித்திர கவிகளுக்கு அன்றே முத்திரையிட்டு தொடங்கி வைத்தவர்தான் ஞானசம்பந்தர்.
திருநாவுக்கரசர் தாண்டகம் என்ற செயல் வகையை உருவாக்கினார். அவரது நேரிசை, குறுந்தொகை போன்றவை தனித்ததொரு தனி வகையால் தமிழ் இலக்கியத்திற்கு முன்னெடுத்து படைத்து மொழிந்த புது பாதையாகும். சுந்தரமூர்த்தியின் பாடல்கள் அனைத்தும் உரையாடல் தொனியை கொண்டவை என்பதால் அவை பெரும்பாலும் நாடக தமிழுக்கு இலக்கணமாக இருந்தன. மக்கள் தம் செல்வத்தை திருக்கோயில்களுக்கு செலவிட்டாற் போலவே தங்கள் உயிரையும் தியாகம் செய்துள்ளனர் என பல்வேறு கல்வெட்டுக்கள் உணர்த்துகின்றன. அதாவது திருவக்கரை சிவன் கோவில், அது வந்து சோழர் காலத்துல அங்க வந்து ஆயிரங்கால் மண்டபம் ஒன்று கட்டப்பட்டது. அதை கட்டி முடிப்பதற்குள் பல இடையூறுகள் ஏற்படுது. அவற்றை கண்டு பொறுக்காத சைவ நன்மகன் ஒருவன் அவ் இடையூறுகளுக்கு பலியாகவும் மண்டபம் கட்டி முடிக்கப்படவும் தன் உயிரை தியாகம் செய்ததாக திருவரை கல்வெட்டு கூறுகிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆங்கில படை வீரர்கள் வந்து திருப்பரங்குன்றத்தை கைப்பற்றி கோவிலை நோக்கி விரைந்தனர். அவர்கள் வருவதை பார்த்த அர்ச்சகர் வந்து அவர்களின் நுழைவால் கோயிலின் தூய்மை கெட்டுவிடும் என அஞ்சினார். அவர் குட்டி என்ற தமிழனை அந்த படை வீரர்களை தடுப்பதற்காக உயிர் தியாகம் செய்யும்படி வேண்டினார். உடனே அந்த தமிழன் கோவில் கோபுரத்தில் மேல் ஏறியதாகவும் தன் உயிரை தியாகம் செய்வதை கண்ட ஆங்கில படை வீரர்கள் வந்து தியாகத்தை கண்டு வியந்து கோவிலுக்குள் நுழையாது சென்று விட்டனர். இச்செய்தியையும் அக்கோவில் கல்வெட்டு ஒன்று கூறுகிறது. இத்தியாக வீரர்களுக்கு நம் வணக்கம் உரியதாகுக. ஔவையார் வந்து தமிழுக்கு ஆற்றிய நல்வழி. சிவாய நம என்று சிந்தித்திருப்போருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. உபாயம் இதுவே. மதியாகும் அல்லாத எல்லாம் விதியே மதியாகிவிடும். இதன் விளக்கம்: சிவாய நம என்று கூறும் ஐந்தெழுத்து மந்திரமே விதியை வெல்லும் உபாயமாகும். அவர்களுக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. இதை தவிர நாம் மதி என்று அனைத்து மதி என்று நினைக்கும் அனைத்து விஷயங்களும் விதியின் வழியில் தான் செல்லும்.
இந்த உலகத்தை வந்து படைப்பது தெய்வம், காப்பது தெய்வம், அழிப்பது தெய்வம் என்ற கருத்து வந்து பாரத நாட்டு பெரும் சமயங்கள்லாம் நம்ம பார்க்கலாம். சுருங்க சொன்னால் அவனன்றி ஓர் அணுவும் அசையாது என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்றே. இத்தகைய தெய்வத்தை வந்து பலவாறு போற்றினார்கள், பல திருநாமங்களால் அழைத்தார்கள். நாளடைவில் வந்து அப்பெயர்கள் நூற்றுக்கணக்காகவும் ஆயிரக்கணக்காகவும் பெருகிவிட்டன. இதையே தான் மாணிக்க வாசகர் வந்து திருவாசகத்துல குறிப்பிட்டுள்ளார். ஒரு நாமம் ஓர் உருவம் ஒன்றுமில்லார்க்கு ஆயிரம் திருநாமம் பாடி நாம் தெல்லேனும் கொட்டோமோ என்பது அவருடைய திருவாக்கு. இவ்வாறு பாடிய திருநாமங்களில் சிவம் என்பது ஒன்று. அதாவது பேரின்ப நிலையாகிய முக்தி சிவகதியாகும். சிவம் என்ற சொல்லுக்கு மங்களம் என்னும் பொருள் கண்டார் பண்டைய புலவர். எனவே சிவம் எனும் மங்கள பொருளை வழிபட்டு சிவகதியை அடைவதற்கு வழிகாட்டும் சமயமே சைவ சமயமாகும். இதனால சைவம் வேறு தமிழ் வேறு என்பது இல்லை. சைவம் இல்லாமல் தமிழ் இல்லை, தமிழ் இல்லாமல் சைவமும் இல்லை. அன்பே சிவம் என்ற அருமையான வாசகமும் சைவ சமய நூல்களில் சிறப்பாக விளங்குகின்றது. அதாவது மனித இதயங்களை திறக்க உதவும் ஒரே சாவி அன்பு ஒன்றுதான். அந்த அன்பால் நாம் அனைவரையும் நம்பசப்படுத்தலாம். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் என்ற வள்ளுவரின் வாய்மொழிக்கேற்ப அன்பு நெறியை நாம் கடைபிடித்தால் அந்த அன்பு நெறிதான் சிவநெறி என்பது நன்றாக விளங்கும். இப்படிப்பட்ட அன்பு நெறியை சைவ சமயத்தின் கொள்கை என்று கூட சொல்லலாம். எவ்வுயிர்க்கும் அன்பாயிரு என்றார் ஔவையார். இந்த பரந்த உலகத்தில் அறத்தை காப்பது அன்பு, மரத்தை அழிப்பது அன்பு, துன்பத்தை போக்குவது அன்பு, இன்பத்தை தருவது அன்பு. இப்படிப்பட்ட தெய்வ தன்மையாகிய அன்பு நாம் எல்லோரிடமும் இயற்கையாகவே உள்ளது. ஆனால் அது வளர்ந்து விரிந்து பரவுதல் வேண்டும். நாம் முதலில் பெற்றோர்களிடத்திலும் அடுத்து நம் மனைவி குழந்தைகளிடத்தும் அன்பு செலுத்துகின்றோம். அதன் பிறகு உற்றார் உறவினர் நண்பர்கள் என அன்பு அன் என அனைவரிடமும் அன்பாக இருக்கின்றோம். இப்படி இந்த அன்பானது படிப்படியாக பரந்து விரிந்து நிலவுகிறது. ஆனால் இது மட்டும் போதாது, எல்லா உயிர்களிடத்தும் அன்பாக இருக்க வேண்டும். எல்லா உயிர்களையும் தன் உயிர் போல் கருத வேண்டும்.
இந்த மண்ணில் முளைத்து வரும் செடி கொடிகளுக்கும் ஊர்வன பரப்பன விலங்குகள் என அவற்றிற்கும் தீமை செய்யக்கூடாது. நம் உயிர் வந்து நமக்கு எப்படி இனிதோ அதே போல்தான் மற்ற உயிர்களும் தன் உயிரை இனிதாக போற்றுகின்றது. மேலும் எல்லா உயிர்களிடத்தும் இறைவன் கலந்து நிற்கின்றான். எல்லா உயிரும் பராபரன் சந்நிதியாகும். இலங்கும் உடல் உயிர் அனைத்தும் ஈசன் கோயிலாகும். ஆதலால் எவ்வுயிர்க்கும் துன்பம் செய்தல் ஆகாது. கொல்லாமையை சிறந்த கொள்கையாக கொண்டது சைவ சமயமாகும். கொல்லா விரதம் குவளையமெல்லாம் ஓங்க எல்லோர்க்கும் சொல்வது என் இச்சை பராபரமே என்று பாடினார் தாயுமானவர். கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் என்று அறிவுறுத்தினார் திருவள்ளுவர். இதனாலேயே புலால் உண்பவன் சைவன் என்று, உண்ணாதவன் சைவன் என்றும் உண்பவன் அசைவன் என்றும் பிரித்து பேசும் வழக்கம் வந்தது. இப்படி எண்ணிறைந்த குணம் வாய்ந்த இறைவனை அன்பு வடிவமாக காட்டுகிறார் திருமூலர். அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவமாது யாரும் அறிகிலார். அன்பே சிவமாது யாரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே என்பது அவர் அருளிய திருமந்திரம். இதனால் அன்பு நெறியே சிவநெறி என்பது நன்றாக விளங்கும். அந்த அன்பு வடிவமாகிய சிவபெருமானை அடைவதற்கு அந்த அன்பு ஒன்றையே நாம் சாதனமாக கொள்ளுதல் வேண்டும். சைவ சமயத்தின் இறைவன் பரம்பொருள் அந்த சிவபெருமான். அந்த சிவபெருமான் யார்? அவர் நமக்கானவர், நம்முடைய இறைவன், நம் அனைவரின் உள்ளத்திலும் இருப்பவர். அப்ப அவரை, அந்த பரம்பொருளாகிய சிவனை நாம் எப்படி சொல்லலாம் என்று சொல்லும் பொழுது, அன்பும் சிவமும் வேறு வேறு கிடையாது, ஒன்றுதான் என்பதை நாம் நன்றாக புரிந்து கொள்தல் வேண்டும். அப்பேற்பட்ட உயர்ந்த நெறியை உடையவர்கள்தான் நாம் என்பதை தெல்ல தெளிவாக உணர்ந்து அதனை நம் வாழ்வில் கடைபிடிக்க வேண்டும். திருமூலர் வந்து இன்னொரு பாட்டுல சொல்றாங்க, யாவருக்குமாம் இறைவனுக்கோர் பச்சிலை, யாவருக்குமாம் பசுவுக்கோர் வாயுரை, யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவருக்குமாம் பிறருக்கு இன்னுரைதானே.
என்று திருமூலர் சொல்கிறார். இதனோட பொருள் பார்த்தீங்கன்னா, இறைவனுக்கு வந்து நாம் எப்போதும் மலர்களால் மட்டுமே பூஜை செய்ய வேண்டும் என்பது கிடையாது. உண்மையான அன்புடன் பச்சிலையை கொண்டு கூட நம்ம பூஜை செய்யலாம். அந்த இறைவன் வந்து உண்மையான அன்பு, பக்தி இவற்றை மட்டும்தான் பார்க்கிறார். உண்மையுடன் படைக்கப்படும் எதையும் இறைவன் அன்புடன் ஏற்றுக்கொள்வார். சாக்கிய நாயனார் வந்து இறைவனை வழிபட மலர்கள் கிடைக்காத போது கற்களையே மாலையாக ஏற்றுக்கொள்ளும்படி சிவபெருமானை நினைத்து கற்களை அவர் மீது எறிகிறார். அந்த கற்கள் வந்து சிவபெருமான் மீது மா மலை மாலையாக மழை வீழ்ந்தது என்று பெரிய புராணம் கூறுகிறது. எனவே உண்மையான அன்பை மட்டுமே இறைவன் எதிர்பார்க்கிறான் என்பதை நாம் எப்போதும் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். பசுவிற்கு ஒரு கைப்பிடி புல்லை அதன் வாயில் அன்புடன் ஊட்டுவது கூட எளிய முறையில் ஆற்றும் அரிய புண்ணிய செயலாகும். இந்த வரியில வந்து அவர் பசு என்று மறைமுகமாக குறிப்பிட்டு இருந்தாலும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் இது பொருந்தும். அப்ப எளிய முறையில் ஆற்றும் இது வந்து நம்ம அன்போடு இந்த ஜீவராசிகளுக்கு உணவு கொடுப்பது கூட எளிய முறையில் ஆற்றும் அரிய புண்ணிய செயலாகும். பிற உயிரினங்களின் துயரை துடைக்கும் எதுவுமே நல்லறமாகும். அடுத்து வந்து நாம் உண்ணும் உணவில் தினமும் ஒரு கைப்பிடி உணவையேனும் பசியால் வாடுவோர்க்கு அன்புடன் பகிர்ந்து உண்ணுவது அரிய செயலாகும். இதையே நீ நீதி நெறி விளக்கத்தில் குமரகுருபரர் வந்து வாங்கும் கவளத்து ஒரு சிறிது வாய் தப்பின் தூங்கும் களிரோ துயருரா ஆங்குது கொண்டு ஊறும் எறும்பின் ஒரு கோடி. அதாவது யானைக்கு கொடுக்கும் ஒருபடி உணவானது அதன் வாய் தவறி மண்ணில் விழுந்து விட்டால் அதற்காக அந்த யானை வந்து கவலைப்படாதாம். அந்த மண்ணில் விழுந்த சோற்று பருக்கைகளை வந்து ஒரு கோடி எறும்புகள் உண்டு பசியாறும் என்று வந் யானை மகிழ்ச்சி அடையுமாம். யானை போன்று பெருந்தன்மை நமக்கு வேண்டும் என்கிறார் குமரகுருபரர். கடைசியாக திருமூலர் வந்து நாம் குறைந்தபட்சம் பிறர் மனம் கோணாமல் அன்புடன் எப்போதும் இனிமையான சொற்களையே பேச வேண்டும். இது கூட ஒரு மேலான அறம்தான் என்கிறார் திருமூலர். இன்சொல் பேசுவதே ஒரு தவம் என்று நம் தமிழ் முன்னோர்கள் பல அறநூல்கள் மூலம் வலியுறுத்தியுள்ளார்கள். திருமூலர் சித்தர் நமக்கு உபதேசித்த இந்த நான்குமே அனைவரும் எளிதில் பின்பற்றக்கூடியவைதான். உங்களால் எதை கொடுக்க முடியுமோ அதை உண்மையான அன்புடன் அனைத்து உயிர்களுக்கும் பாகுபாடு பாராமல் கொடுங்கள். அதுவே சிறந்த அறமாகும்.
அதுவே உண்மையான ஆன்மீகமும் கூட. மிக எளிய வார்த்தைகளில் திருமூலர் சித்தர் நமக்கு உயரிய தத்துவத்தை பாடல் மூலம் உபதேசித்துள்ளார். எனவே அன்பே சிவம் என்ற கருத்தின்படி சிவ அன்பர்களாகிய நாம் அனைவரும் உண்மையான அன்புடன் அறத்தொண்டு புரிந்து வாழ்வில் வளம் பெறுவோமாக. தினமும் ஒரு திருக்குறளாவது சொல்லணும். உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல், மற்றது தள் தள்ளினும் தள்ளாமை நீத்து. அதாவது நினைப்பதெல்லாம் உயர்ந்த நினைப்பாகவே இருக்க வேண்டும். அது கைகூட கைகூடாவிட்டாலும் கூட பரவாயில்லை, அதற்காக நினைப்பதை விட்டுவிடக்கூடாது. சிவாய நம என்று சொல்லி அந்நாளை தொடங்க வேண்டும். மாசு இல்லாத மனமே ஈசன் கோயில். பாலும் தேனும் உடலுக்கு உறுதி. அன்பும் அறனும் சைவ நெறி. யாரிடத்திலும் கடுமையாக பேசக்கூடாது. கோபமாக வருபவர்களிடம் கூட குளிர்ந்த முகத்துடன் பேச வேண்டும். உடம்பு என்னும் ஓடத்தில் ஏறி பிறவிக் கடலை கடந்தால் முக்தி என்னும் கரையை அடையலாம். வாரியார் சுவாமிகள் சொன்னது. மாணிக்க வாசகர் இயற்றிய திருவெம்ப திருவெம்பாவை பாடல்கள் மார்கழி மாதத்தில் வைணவர்களாலும் பாடப்படுகின்றது. பன்னிரு திருமுறைகளும் தமிழுக்கு அளித்த கொடை அளப்பரியவை. அவற்றை ஓதி உணர்ந்தால் சைவ தமிழ் கடல் என்னும் அமுதத்தை அள்ளி பருகலாம் என்பது முக்காலும் நாம் அறிந்த உண்மை. மண்ணில் நல்ல வண்ணம் வாழ நாம் ஒன்றி உடனாகி இதை பயில வேண்டும். இதுவரை பொறுமை காத்து அமைதியாக எனது உரையை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளங்கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் கூறிய கருத்துக்கள் சிறிதளவாவது உங்கள் நெஞ்சங்களில் நிலையாக நின்று நல்வழி காட்ட உறுதுணையாக இருக்குமானால் நான் மிகவும் அகமகிழ்வேன் என்று சொல்லி வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் என் எனது நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.